வணக்கங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பெம் ஸ்கூல், அதாவது வள்ளலார் ஸ்கூலை பெம் ஸ்கூல் வாங்கி ஆல்ட்ரு பண்ணிகிட்ருக்கிறாங்க. இது பக்கத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும், வாழத்தோட்டத்தம்மன் கோயிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும், அதாவது சோமனூர்லேருந்து ஆறு கிலோமீட்டர், பல்லடத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர், மங்களத்துலேருந்து எட்டு கிலோமீட்டர், திருப்பூர் மாவட்டத்தில் இது அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், அந்த ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் விஐபி பார்க் அப்படின்னு புதுசாக சைட் போட்டிருக்காங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டின் விலை ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா போயிட்டுருக்குதுங்க. இதுக்கு பக்கத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இது ஒரு ஜங்ஷனுங்க. இங்கிருந்து மங்களம் எட்டு கிலோமீட்டர், சோமனூர் ஆறு கிலோமீட்டர், வாழத்தோட்டத்தையன் கோயில் ரெண்டு கிலோமீட்டர், பல்லடம் பன்னெண்டு கிலோமீட்டர், திருப்பூர் பதினாறு கிலோமீட்டர். இது ஒரு ஜங்ஷனுங்க, பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே பெம் ஸ்கூல் இருக்குது. அம்மன் கலையரங்கம், அதாவது திருமண மண்டபம் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. அம்மன் திருமண மண்டபம் இருக்குது. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், அம்மன் கலையரங்கம், பெம் school, park, V I P park site, Kathiravan matric school school பக்கத்தில் இருக்குதுங்க. இது பக்கத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சு பாருங்க. பேருந்து நிறுத்தம் பஸ் ஸ்டாப்புங்க, தங்கம் கார்டன். இதில் தாங்க நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குது. மேலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நீங்கள் தேடிட்டு இருக்கிற இடமா இருக்கலாம் அல்லது வீடாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கண்ணுக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்திடலாங்க. மேலும் உங்கள் வீட்டை சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. பாருங்கள், இந்த நாற்பது அடி ரோட்டில் தான் நம்ம போகணும். பஸ் ஸ்டாப்லேருந்து பாருங்கள், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் நாற்பது அடி ரோட்டில் போகணும். போனால் அங்கே பார்த்தீங்கன்னா அனைத்து வசதிகளோட ஒரு சைட் விற்பனைக்கு வந்திருக்குது. பாருங்கள், இபி வசதி இருக்குது. பக்கத்தில் சுற்றி பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்குது. பாருங்கள், புதுசாக தண்ணி பைப் போட்டிருக்காங்க. அதுதான் இந்த ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா. தோண்டி அத்தனை வீட்டுக்குமே பார்த்தீங்கன்னா வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இப்போ தான் கொடுத்துருக்காங்க. எல்லா வீட்டுக்கும் கொடுத்துட்டாங்க. வாட்டர் பிரச்சனை இல்லை, இபி பிரச்சனை இல்லை, அப்ரூவ்டு பிரச்சனை இல்லை. சுற்றி வீடுகள் இருக்குது, பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது, பெம் ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது, அம் ஸ்ரீ அம்மன் கலையரங்கம் கல்யாண மண்டபம் பக்கத்துலேயே இருக்குது, சோமனூருக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. ஆறே ஆறு கிலோமீட்டர். இந்த சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் ஆயிடுச்சுங்க. தங்கம் கார்டன் இந்த சைட்டுக்குள்ளே நிறைய வீடுகள் ஆயிடுச்சுங்க. அனைத்து வசதியும் இருக்குதுங்க. இபி வசதி, தண்ணீர் வசதி, அப்ரூவ்டு. பாருங்கள், சுற்றி வீடுகள் இருக்குதுங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க.
உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி, Samy Realestate பல்லடம். இப்போ சைட்டுக்குள்ளே வந்துட்டோம். நம்ம சைட்டை பார்க்க போகிறோம். அனைத்து வசதி பாருங்கள். குடிநீருக்காக எல்லா வீட்டுக்கும் தோண்டி பைப் போட்டிருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் பாருங்கள் வீடுகள்லாம் இருக்குது. இதுக்குள்ளே தாங்க சைட் அமைஞ்சிருக்குது. கிழக்கு பார்த்த சைட்டுங்க. பாருங்கள், சுற்றிலுமே குடியிருப்பு பகுதிகள் வீடுகள் இருக்குது பாருங்கள். மிக மிக குறைஞ்ச விலைங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப குறைஞ்ச விலைங்க. பார்க் அவென்யூ சைட்டில் பார்த்தீங்கன்னா விஐபி பார்க்கில் உங்களுக்கு ஒரு சென்ட் ஆறரை லட்ச ரூபா போயிட்டுருக்கு. அது கூட கம்பேர் பண்ணும்போது பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தானுங்க. ரெண்டே நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ், ஒரு கால் கிலோமீட்டர் கூட வராதுங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டோட அளவு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு ஐம்பதுங்க. இதுதாங்க சைட்டு. ச சைட்டு சுத்தம் பண்ணாதானே உங்களுக்கு வீடியோவில் அப்படி தெரியுது. சைட்டோட அளவு முப்பதுக்கு ஐம்பது, கிழக்கு பார்த்த சைட்டு, தார் ரோட்டு மேலே இருக்குதுங்க. டிடிசிபி அப்ரூவ்டுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிழக்கு பார்த்த சைட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. வீடுகள் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான சைட்டுங்க. நல்லா க்ரோத் ஆகிட்டு இருக்குது ஸ்கூல் வந்ததுனால. மேலும் தகவல் வேணுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இங்கே ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாங்க. அனைத்து வசதியோட ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையர் செல்லர் மீட் பண்ணி பேசிக்க. நான் மீடியேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.